காதல் தொட்டில் பழக்கம் நீளும் கட்டில் வரைக்கும் காமன் வீட்டு தாழ் திறக்கும்.
ஆண் பெண் உள்ள வரைக்கும் காதல் கண்ணை மறைக்கும் தீயில் கூட தேநீர்.
ரைட், வணக்கம்.
வணக்கம். ஹலோ.
வணக்கம் இருவருக்கும். பிரசாத் ஆர்ஷா, பிரசாத் ஆர்ஷாக்கு 19ஆம் தேதி வெட்டிங் முடிஞ்சதா என்ன? 19ஆம் தேதி வெட்டிங் முடிஞ்சதான்னு சொல்லி கிஃப்டெல்லாம் நேரத்துக்கு தரணுமென்று இருந்ததாம், ஆனால் தர முடியலையா. அதோட தாங்களும் வர இருந்ததாம், வர முடியலையா. ஸோ இன்றைக்கு தான், நேற்று தான் உங்களை பிடிக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணினோம், உங்களை பிடிக்க முடியாது. ஸோ அவங்கள ரெண்டு பேருமே நேற்று இரவு 10:30 வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொன்னவங்க. இப்போ நாங்கள் வந்து 10:30 வரைக்கும் இங்கேருந்து வெயிட் பண்ணி பார்த்தோம். அது கடைசி வரைக்கும் உங்களை பிடிக்க முடியலை. சரி, எங்களுக்கும் தூக்கம் வந்துட்டு நாங்கள் போயிட்டோம். <laughs> சரியா? ரைட். அப்போ பரவாயில்ல, விடிய 8:30க்கு முதல் எங்கேயும் 8:30க்கு பிறகு எங்கேயும் போயிடுவாங்க, அதுக்கு முதல் வந்து பிடிச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க.
நான் சொல்லி வச்சேன்.
சரியா? இதெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னா யாரோ ஒருத்தங்க உங்கள் மேலே பாசம் வச்சுருக்கிறவங்க, உங்கள் மேலே அன்பு வச்சுருக்கிறவங்க, உங்களை பற்றி ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தங்க உங்களை இந்த கிஃப்டெல்லாம் கொடுத்து Surprise ஆக பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. ஓகேயா? சரி, பிரசாத் ஆர்ஷா உங்களுக்கு இந்த திருமணம் நடந்திருக்குன்னு சொல்லி இந்த கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் வந்து ஒரு அழகான ஒரு ரோஸ் பொக்கையை கொடுத்துருவோம் என்ன?
Thank you.
சரி, வாழ்த்துக்கள் சொல்லி அழகான ரோஸ் ஃப்ளவர் பொக்கே ஒன்று அனுப்பியிருக்காங்க. இந்த ஃப்ரெஷ் ஃப்ளவரை போல் உங்களோட வாழ்க்கையும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி இருக்கிறாங்க. ஆனால் அது ஃப்ரெஷ்ஷாக இல்லை. அது அந்த என்ன சொன்னால் நேற்று ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, இன்றைக்கும் கொஞ்சம் பரவாயில்ல, அது ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. சரியா? ரைட், அது வாடி போகலை. சரி, உங்களை மாதிரி இனி அது வாடாது. சரியா? ஓகே. சரி, இதே மாதிரி எப்போயுமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி பொக்கே கொடுத்துருக்காங்க போல். அதோட இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. இந்த கிஃப்ட் வந்து முக்கியமான ஒரு கிஃப்ட் வந்து உங்களோட இல்லம் தேடி ஒருத்தர் வந்திருக்கிறார். அதோட அவர் வந்து கூடுதலாக கேஷோட போகிறவர். இன்றைக்கு <laughs> வேறொரு பொருளோட வந்திருக்கார் நினைக்கிறேன். அதை அங்கே கொடுத்துருங்க. ரைட், இதை வந்து ரைட் ரைட், அழகான ஒரு குபேரன் ஒன்று வந்திருக்கிறார். அதோட ஏன் ரெண்டு பேர்ஸோட வந்திருக்கிறார் அவர்? பேர்ஸுக்குள்ளே காசு வச்சு வந்தேரோ?
இல்லை, காசு இருக்கா?
காசு இருக்காதுல்ல, வேறு என்னவா இருக்கும்? ஏதோ ஒரு முக்கியமான இடக்கு முடக்கான ஒரு பொருள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தெரியல.
தெரியலையா? சரியா?
ஓகே.
ஓகே, நீங்கள் அந்த ரெண்டு பேர்ஸையும் ஒரு ஆள் ஒரு ஒரு கையில் எடுங்க. ரைட், அவர்கிட்ட கொடுங்க அந்த குபேரன் சொல்லியே. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க, ஏதோ இருக்கு.
ஜிபி என்று போட்டு எழுத்தாத பிரச்சனை இல்லை.
எழுத்து பிரச்சனை இல்லை, பாருங்க.
ஓ, ஏதோ பேப்பர்களும் சுற்றி இருக்காங்க. என்ன
விம்பு தந்து
வீம்பு கொண்டு தரல பாருங்க என்ன வந்திருக்காரு. ரைட், என்ன வந்திருக்கு பாப்பா, உங்களுக்கும் காட்டுங்க.
கைச்சு.
அட சரியாக தான் வந்திருக்கா.
கைச்சேர்.
உங்களோட கைக்கு உங்களோட கை செயின், உங்களுக்கு அவக்கு ஒரு கை செயின், ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு கை செயின் அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? அதாவது தங்கத்தில் போட்டு அழகு பார்க்கணும்னு சொல்லி உங்களுக்கு ரெண்டு கை செயின் அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? உங்களுக்கு ஒரு கை செயின், உங்களுக்கு ஒரு கை செயின். சரி, இதெல்லாம் பார்த்து பார்த்து அன்பாக பாசமாக செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருக்கும்? இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்குது. அது வந்து அந்த கிஃப்ட் வந்து அந்த ஃப்ரேமில் தாங்களே அந்த கவிதையெல்லாம் எழுதி தங்களோட கைப்பட எழுதி இதெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. அதை கடைசியாக லாஸ்ட்டாக நான் வாசித்து தந்துடுவேன். யார் அனுப்பியிருப்பாங்க சொல்லுங்கள். இப்போ
கவிதை எழுதுற அளவுக்கு யார் இருக்கணும்னு யோசிங்க.
பார்த்தீங்களா அம்மா எப்படி க்ளூ தராங்கன்னு?
கவி எழுதுற அளவுக்குண்டா இந்த பக்கம் மாமா எழுதுவார்.
அவரே நிக்கிறாரு இங்க.
அதான்
அதான்.
அதானே,
எந்த நாடு?
நாடெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் எங்களை 10:30 வரையும் வெயிட் பண்ண வச்சபடியாக உங்களுக்கு க்ளூ தரக்கூடாது. யாரு அப்படியே யோசிச்சு பாருங்க. நீங்கள் கெஸ்ஸிங் பண்ணுற கெஸ்ஸிங் எனக்கு சொல்லுங்கள். நாங்கள் சரியான சில நேரத்தில் சரியாக இருக்கலாம், பரவாயில்ல, யோசிங்க, சொல்லுங்கள்.
இல்ல, யோசிக்கணும் பேச. நாடு சொன்னாதான் நாங்க ஈஸி.
நோ நோ நோ, நாடு சொல்ல முடியாது. நீங்கள் சுவிஸ்லேருந்து வந்திருக்கீங்களா? ரைட், இப்போ ஒருவேளை சுவிஸாகவும் இருக்கலாம்,
470 நாடுகள் இருக்குது. அதுக்குள்ள ஒருவேளை சுவிஸா இருக்கலாம்டா.
அதுக்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கோல் தர மாட்டாங்க.
தர மாட்டாங்க, கோல் தர மாட்டாங்க. யாரோ ஒருத்தங்க நல்ல உரித்தானவங்க.
எனக்கு ரெண்டு பேர் கெஸ்ட், நர்மதா இல்லாட்டி
என்ன
நர்மதா தான்.
சித்ரா ஆண்டி இது கவிதை எழுதுறன்ற அளவுக்கு சித்ரா ஆண்டி எழுதுவா.
சித்ரா இருக்கலாம்.
ஆனா பவுன் தங்க நோய்களை நான் யோசிக்கிறேன். அது
சித்ரா ஆண்டி இருக்கலாம்.
நர்மதாவோ இல்லாட்டி தேவையில்லை.
அது நர்மதா.
ஆனா பிரகாஷ் வந்தபடியே அது இல்லை.
சித்ரா ஆண்டி.
சொல்லி கொடுக்கறேன்னு யோசிக்கிறீங்களா?
டடாக்கு யார் கிஃப்ட் அனுப்பினா? நான் தான் அந்த டைனிங் டேபிள், அந்த சேர் எல்லாம் நான் தான் கொண்டு வந்தேன்.
ஃப்ரிட்ஜும்
ஃப்ரிட்ஜ் எல்லாம் எல்லாமே நான் தான் கொண்டு வந்தேன். உங்களோட
போன வருஷம் கொண்டு வந்தாரு.
வீட்டுக்குரிய பொருட்கள் எல்லாமே நான் தான் கொண்டு வந்து கொடுத்தேன். அதுவும் சர்ப்ரைஸாக தான் கொண்டு கொடுத்தது. அது யார் அனுப்பினாங்க அப்போ?
அது இவதான்.
அதான் சித்தி எங்க நிக்கிறா.
இந்த நிக்கிறேன்.
நீங்கள் தான் அனுப்பி. சரி, ஓகே.
அதான் நம்ம
சரி, அப்போ இது வேறு ஆக்கள், இது வேறு யாரோ.
கவிதை என்றால் சித்ராண்டி,
சித்திரன் அதான்
சித்ரா ஆண்டி அவங்க இருக்கான்னு பாருங்க.
சித்ரா இந்திரன் இல்லையா?
இல்லைல்ல? ஆ இல்லை, அவங்களும் இல்லை.
அவ கவிதை எழுதுவா, எனக்கு நகை தர மாட்டான்.
சரி தாங்க.
என்ன நாடண்டங்களை கெஸ்.
சரி, நாடா?
நாடு சொன்னா
நாடு சொன்னால் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்களே.
அவ ஃபின்லாண்டா?
சரி ஓகே, ஒரு நாடு சொல்கிறேன்னா என்ன நாடு சொல்லலாம்? லண்டன்.
அவன சித்திரா சித்ரா
சித்ராத்த இல்லை
அதான் பிரசாந்தி.
இல்லை. நான் இதில் ஒரு உங்களுக்கு இன்னொரு க்ளூ தரேன், இதில் ஒரு அந்த ஃபெமிலியில் 3 பேர் இருக்கிறாங்க.
பிரசாந்த் அனுப்பினோம். கவிதை வராம
அந்த ஃபேமிலியில மூன்று பேர் இருக்கணுமா?
தமிழில மூன்று பேரா?
ரோசி.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், ஃபெமிலியில் 3 பேர்னா யார் யார்?
அதே தம்பி திலக் தான் அங்க இருக்கணும்.
ஆ
மற்ற அவன் ஹஸ்பண்டும் அவன் இருக்கணும்.
ஆ அப்படியா? அது யார் அவங்க உங்களுக்கு?
எனக்கு மச்சாள்.
இவங்களுக்கு தெரியலை.
எனக்கு மச்சான், இவருக்கு தங்கச்சி ஆக்கும்.
சரி, நாங்கள் வாசிச்சிருவோம் ஃபஸ்ட்டுக்கு இவங்க அனுப்பிறதப்பா.
இல்ல, அதே தான் நேற்று நேரம் அவளை கேட்டுக்கொண்டிருந்தவ, எத்தனை மணிக்கு நான் வீட்டை நிற்பேன்.
ஆ
ஆஹா.
இப்ப ஞாபகம் வருது.
குட்டி மாமாவும் கேட்டாரு.
அவர் தான் கேட்டுக்கொண்டிருந்தவர்.
ஆ பார்ப்போம், அவங்களா இருப்பாங்களா?
பார்ப்போம், மூன்று பேருண்டா அது லண்டன்ல இருக்கலாம்.
சரி, நான் வாசிச்சிருந்தேன். ஹாப்பி மேரிட் லைஃப்னு சொல்லி பிரசாந்த் ஆருஷா. ஆன்றோர் வாழ்த்துரைக்க ஆயிரம் ஆயிரம் பூக்கள் சொரிய இறைவன் ஆசியோடு உங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் கூறி மங்கள திருமகளாம் எங்கள் ஆருஷாவும் எங்கள் திருமகன் பிரசாத்தும் வானும் நிலவும் போல இணைந்து வையகத்தில் வாழ்வாங்கு வாழ இவ்வினிய நாளில் எங்கள் வாழ்த்துக்கள். உள்ளத்தில் நீங்கள் சுமந்து உண்மையான அன்பிற்காய் திருவிழா நாளாம் உமது திருமண நாளில் உவகை பொங்க வாழ்த்தி நிற்கின்றோம். அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் என்றென்றும் ஆன்றோர் சான்றோர் போற்றும்படி வாழ்ந்து 16 பெற்று பல்லாண்டு வாழ்ந்து எட்டா சிறப்பும் இமயம் வரை பெற்று வாழ்க தம்பதியராய் வாழ்க பல்லாண்டு என்று அனுப்பியிருக்கான். இப்போ இப்படியெல்லாம் கவிதை எழுதுவாங்களா அவங்க?
எனக்கு ஞாபகம் இல்லை. நான் அவளை சந்திச்சே அவளை வருஷமாக தான். அவளோட ஹஸ்பண்ட் சந்திக்கல, அவரும் எழுதியிருக்கலாம், சேர்ந்து எழுதுகிறோம்.
அப்படியா? சேர்ந்து எழுதினோம். Right, okay. இன்றைக்கு வாழ்த்து வரோம்னு சொல்லி இந்த கிஃப்டெல்லாம் உங்களுக்கு அன்பா இந்த நாளில் அனுப்பியிருக்கிறது வந்து
க்ளோஸ் தான், க்ளோஸ் தான். குட்டி மாமா
சரியா.
ரைட். நான் குழு கொடுத்த கையோடய அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களே. சரி, இதெல்லாம் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறது வந்து சிவபாலன் ரோஷிகா டிலக்ஷன் இவங்க தான் அனுப்பியிருக்கிறாங்க.
மூன்று பேர் லண்டன்ல வாழ்த்து எடுத்தாச்சு.
அவங்க தான் இந்த கவிதையெல்லாம் கைவிட எழுதியிருக்காங்க. அவங்களோட வெட்டிங்கு வர இருந்ததான் வர முடியலையா, ரொம்ப மிஸ் பண்ணுறாங்களாம் சொல்லி கவலைப்பட்டு இந்த கிஃப்டை கொண்டு கொடுத்துருங்க, 10:30 சரி வெயிட் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லி உடுப்பிட்டிக்கு எங்கேயோ டின்னருக்கு போயிட்டீங்களா, அதால் வருவாங்க, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க சொல்லி சொல்லி சொல்லியே எங்களையும் வெயிட் பண்ண வச்சு சரி, என்ன சொல்ல போகிறீங்க?
ம். ஓ ஓ இது நேற்று அனுப்புனதுக்கு ரொம்ப thanks.
Right
இது thanks. ஆனால் இது நீங்கள் வராதவங்களுக்கும் ஒரு இது. ஆனால் இது நினைச்சு அனுப்பினதே ஒரு பெரிய விஷயம்.
ரைட். இதே மாதிரி எப்போவுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமாம். அதோட நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் ஒரு அழகான வாழ்க்கையை நீங்கள் ஒரு பூந்துருக்கீங்க. அதில் நீங்கள் கொடி கட்டி பறந்து நிறைய பிள்ளை குட்டிகளை பெற்று அதெல்லாம் போட்டிருக்காங்க தான் 16 பெற்று பல்லாண்டு வாழ்ந்து.
கேட்டது கேட்டது நான் அதை கேட்காத மாதிரி
சரியா? கேட்காத மாதிரி இருந்தீங்களா? 16 பெற்று நீங்கள் கொடுக்கணும் உங்களோட சித்தியாக்களுக்கு. ஓகேயா? சரி,
16 பக்கிறதுக்கு நான் என்ன ஃபுட்பால் டீமா?
ரைட். ஃபுட்பால் டீம் ஒன்று உருவாக்கிடுவோமே. சரியா? சரி, இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறும் நாங்கள் ஏற்கனவே அறிமுகமானவர்கள் Love Surprise டெலிவரியில் வந்திருக்கோம் Jaffna விலேருந்து. நன்றி.
நன்றி நன்றி வந்து.